பின்னாடி கழுத்தில் வந்துட்டு தையல் தெரியாத அளவுக்கு கிராஸ் பீஸ் வந்துட்டு எப்படி நம்ம த்ரெட் பைப்பிங் தைக்கிறது தைக்கலாம். 3/4 இன்ச்சு பீஸ் கட் பண்ணிவிட்டு த்ரெட் பைப்பிங்கை வந்துட்டு உள்ளே வச்சு சிங்கிள் ஃபுட்டு போட்டு ஒரு சைடாக வச்சு நல்லா நெகத்தால் அழுத்தி கொடுத்து ஒரு பக்கமாக தையல் ஓட்டிடலாம். தையல் ஓட்டி எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து லைனிங் கிளாத்தில் மட்டும் 1/2 இன்ச்சு வெளியில் வச்சு உள் பக்கமாக அதை ஒட்டி அதே மாதிரியே வந்துட்டு அந்த தையல் மேலே வந்து சுற்றி ரவுண்டாக தையல் ஓட்டிக்கலாம். ஓட்டும் பொழுது எல்லாத்தையும் பின் சைடு வந்து நம்ம லைட்டாக இழுத்து கொடுத்து எங்கேயும் ரிங்கிள்ஸு சுருக்கம் வராமல் வந்து ரவுண்டாக வச்சு வச்சு பொறுமையாக கொஞ்சம் தைக்குவோம். இந்த ரவுண்டு ஷேப்பு வர அளவுக்கு பைப்பிங்கை மட்டும் கொஞ்சம் இழுத்து அடித்தோம்னா பைப்பிங்கில் சுருக்கம் எதுவுமே தெரியாது. நல்லா இழுத்த மாதிரி ரஃப்பாக நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பைப்பிங் தைக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை, நிதானமாக தைப்போம். சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த கையால் நம்ம வந்து துணியை நகர்த்தி நகர்த்தி பாருங்கள் எவ்வளோ ஒரே ஈவனாக வரணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம எவ்வளோ வந்து லைனிங் கிளாத்தில் துணிக்கு வெளியில் விட்டுருக்குறோமோ அதே அளவு வந்துட்டு ஃபுல்லாக வரணும். பின்னையும் பின்னையும் வந்ததுன்னா நம்ம நெக்கோட ஷேப் வந்து மாறிடும். கொஞ்சம் பொறுமையாக தைக்கலாம். ஃபுல்லும் பைப்பிங் வந்துட்டு பேக் சைடு வந்து ரெடி பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ வந்து ஜாக்கெட்டோட பீஸை கீழே வச்சு மேலே லைனிங் கிளாத்தை வச்சு அடியில் வந்து பைப்பிங் தெரியும். பைப்பிங் தெரியும் போது அதை ஒட்டி நம்ம ஃபஸ்ட்டே தையல் ஓட்டியிருக்கோம் இல்லைங்களா, அந்த தையல் மேலேயே தான் கொஞ்சம் அழுத்தி வச்சு நம்ம தான் இழுத்து துணி சுருக்கம் இல்லாமல் அது மேலேயே வரணும். நம்ம பைப்பிங் வந்து வெளியில் தெரியாது, ஏன்னா லைனிங் பைப்பிங் சென்டரில் இருக்கும், அடியில் வந்துட்டு ப்ளவுஸ் இருக்கும், மேலே வந்து லைனிங் கிளாத் இருக்கும். நம்ம தையல் ஓட்டி இருக்கிறத பார்த்து தான் அந்த தையல் மேலேயே நம்ம வந்துட்டு அதே ஷேப்லேயே தையல் ஓட்டிகிட்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக துணி நகர்த்தி நகர்த்தி சுருக்கம் இல்லாமல் நல்லா அழகாக கையால் நீவி விட்டு தையல் வந்து அடிக்கணுங்க. புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக அழகாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக த்ரெட் பைப்பிங் அடிக்கும்போது பைப்பிங் மேலே நூல் ஏறிச்சுன்னா சில இடத்துல வந்துட்டு தெரிஞ்சு ஒரு மாதிரி இருக்கும், பைப்பிங் தெரியாமல் போயிடும். நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக தையல் மேலேயே ஓட்டிடுவோம். தையல் மேலேயே ஓட்டி எடுத்தாச்சு. இப்போ அந்த பீஸை எல்லாத்தையுமே ரவுண்டாக 1/2 இன்ச்சு விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துருவோம். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ ரவுண்டாக ஷோல்டருக்கும் கீழே அங்கே இங்கேயும் ஒரு ஒரு கட் பண்ணிக்கலாம். கட்டிங் பண்ணும்பொழுது வந்துட்டு தையலை கட் பண்ணிடாத, துணி ஜாக்கெட் பீஸை கட் பண்ணிடாத, அந்த எக்ஸ்ட்ரா உள்ள பீஸில் மட்டும் அங்கே இங்கேயும் பக்கத்தில் பக்கத்தில் கட் பண்ணிக்கலாம். ஏன் அந்த கட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம திருப்பி வந்து படிமான தையல் போடும்பொழுது வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் நெக்கோட ஷேப் வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம ரெண்டாக பிரித்து லைனிங் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் நம்ம தையல் ஓட்டி இருக்கிறோமே அந்த பீஸும் லைனிங் பக்கம் தான் ஒதுங்கணும், ஜாக்கெட் பக்கம் ஒதுங்கக்கூடாது. நம்ம வந்து பைப்பிங் வந்து ஜாக்கெட் பக்கம் இருக்கும், லைனிங் பக்கம் வந்து அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கும். அது மேலேயே ஒட்டி ஒரு படிமான தையல் போட்டுருவோம். ஃபுல்லாக வந்து படிமான தையல் போட்டாச்சு. படிமான தையல் போடும்பொழுது பைப்பிங்கில் வந்துட்டு நிதானமாக அடிக்கணும். ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக லைனிங்கை திருப்பி விட்டு நம்ம நெகத்தால் வந்து எல்லாம் நல்லா படிமானமாக அழுத்தி நீக்கி விட்டோம்னா பாருங்கள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப படிமானமாக ஆகிடும், அழகாக இருக்கும். உங்களுக்கு தையல் மேலே தெரியாது, தையல் வந்து மேலே தெரியாது. நம்ம வந்து சூப்பராக இருக்கும் ப்ளவுஸு. மற்றவங்க போடும்பொழுது தான் நம்ம பார்க்கவும் தையலே மேலே தெரியல எப்படி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சுற்றி படிமான தையல் போட்டுருவோம். கையால் பாருங்கள், சுருக்கம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக நல்லா நீவி நீவி விட்டு எந்த ஒரு ரிங்கல்ஸும் இல்லாமல் மேலேயே அழகாக பொறுமையாக படிமான தையல் போட்டிருப்போம். பைப்பிங் வந்து கொஞ்சம் அழுத்தி பிடிச்ச மாதிரி இருக்கணும், துணி தூக்குனது மாதிரி இருக்க வேண்டாம். இப்போ லாஸ்ட்டில் வந்து கீழே இறக்கியோடு வந்து நம்ம மடித்து அடிக்கிறதுக்கு பேக் சைடு இடம் விட்டுருப்போம். அது எவ்வளோ இடம் விட்டுருப்போம் அதில் வந்து ஒரு we cutting போட்டிருக்குறோம். அந்த கட்டிங் அளவுக்கு வந்துட்டு மடிச்சுக்கலாம். நீங்கள் வேணால் நீட்டாக மார்க்கர் பண்ணிக்கலாம். லாஸ்ட் வந்தோடனே ஊசி உள்ளே உட்கார வச்சு திருப்பிக்குவோம். திருப்பிட்டு நம்ம வந்து இந்த துணியும் நல்லா நழுவி கையால் வந்துட்டு வலிச்சு வலிச்சு விட்டு எவ்வளோ துணி ரிங்கிள்ஸ் இல்லாமல் அந்த மாதிரி நல்லா இழுத்து மீதி உள்ள துணியை உள்ளே மடித்து நீட்டாக ஓரமாக ஒரு தையல் போட்டுருவோம். ரிங்கிள்ஸ் இல்லாமல் எவ்வளோ தேவையோ நம்ம மடிச்சுட்டு வலிச்சு விட்டாலே வந்து துணி வந்து முன்ன பின்ன இருக்காது, ரெண்டு துணியும் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அந்த மாதிரி இழுத்து வைக்கணும். இந்த கையால் இழுத்து அங்கே பிடிச்சிட்டு இந்த கையால் அப்படியே இழுத்தோம்னா நமக்கு வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக உட்காந்துரும். நம்ம அது மாதிரி கொஞ்சம் இது படிமான தையல் போடுறதுக்கெலாம் பொறுமை தேவை. நிதானமாக தைச்சோம்னா நீங்களும் நல்லா டைலர் ஆகலாம். இது வந்து தைக்கிறவங்க தான் தைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக புதுசாக கற்றுக்கிறவங்களும் சூப்பராக கற்றுக்கலாம். லாஸ்ட்டு வந்து நீட்டின உடனே திருப்பி ஊசி உள்ளே உட்காந்துருக்கும் பொழுது தான் திருப்பணும். திரும்ப இந்த ரெண்டு சைடை வந்து ரெண்டு கையாலையும் நல்லா அழகாக நீவி விட்டலாம். நீவி விட்டு ரிங்கல்ஸ் இல்லாமல் பாருங்கள், அந்த பைப்பிங்கிட்டெல்லாம் கரெக்டாக கையை வச்சு நீவி விட்டு லாஸ்ட்டு ஆம்கோல் சைடு வந்த பிறகு ஊசி உள்ளே உட்கார வச்சு திருப்பிடுவோம். திருப்பிட்டு ஃபுல்லாக ஓட்டிடுவோம் தையலை. தையல் வந்து ஓட்டியாச்சு. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை எல்லாத்தையுமே வந்துட்டு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருவோம். பைப்பிங் வந்துட்டு ரொம்ப நீட்டாக அடித்தாச்சு. படிமான தையலும் போட்டாச்சு. நமக்கு பைப்பிங் மேலே வந்து தையல் தெரியலை, ப்ளவுஸ் மேலே வந்து தையல் தெரியலை, ஒன்லி பைப்பிங் மட்டும்தான் தெரியும். ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.
அழகாக இருக்குது, எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை. நம்ம இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். பைப்பிங் வந்து இன்னும் ரெண்டு மெத்தடில் இருக்குது, அதுவும் ஒவ்வொரு பைப்பிங்காக நான் போடுறேன்.